இந்த பூமியில் நமக்கு தெரியாமல் எத்தனையோ ஆச்சரியங்களும் நிகழ்வுகளும் நடந்து கொண்டுதான் இருக்கின்றது. சூரிய மண்டலத்தில் பில்லியன் கணக்கில் சிறு கற்களும் உலோக பாறைகளும் மிதந்து கொண்டிருக்கின்றன. இது பூமியை வந்து சேரும்போது காற்று மண்டலத்தின் உராய்வின் காரணமாக எரிந்து கொண்டு வருவதால் எரிக்கல் எனவும், வானில் இருந்து வருவதால் விண்கல் என்றும் கூறப்படுகிறது. வான்வெளியில் சில மாற்றங்கள் ஏற்படும் பொழுது அங்கும் இங்குமாக விண்கற்கள் பூமியில் வந்து விழுகின்றன. இதுவரை பூமியில் விழுந்த மிகப்பெரிய விண்கற்களில் ஒன்றுதான் கேப் யோர்க் மீட்டியோரைட். இதை அனிஹிட்டோ விண்கற்கள் என்றும் கூறப்படுகிறது. இந்த விண்கல் கிரீன்லாந்து நாட்டில் கண்டுபிடிக்கப்பட்டது. இந்த கற்கள் பூமியில் விழுந்து ஏறக்குறைய பத்தாயிரம் வருடங்களுக்கு மேல் இருக்கலாம் என்று கணக்கிடப்பட்டுள்ளது. ஆயிரத்து எண்ணூற்று தொண்ணூறாம் ஆண்டுதான் இப்படிப்பட்ட ஒரு விண்கல் விழுந்ததே தெரிய வந்தது. இந்த விண்கல் பெரும்பாலும் இரும்பால் ஆனது. அதனால் இந்த பகுதியில் வாழ்ந்த மக்கள் இதில் இருந்து கருவிகளையும் ஆயுதங்களையும் உருவாக்கியதாக சொல்லப்படுகிறது. ராபர்ட் பேரி என்ற ஆராய்ச்சியாளர் இந்த விண்கற்களின் பல சிதறிய பகுதிகளை பல்வேறு இடங்களில் கண்டுபிடித்தார். இதில் மூன்று பெரிய பகுதிகள் American Museum of Natural History அருங்காட்சியகத்திற்கு கொண்டு செல்லப்பட்டு தற்பொழுது வரை பாதுகாக்கப்பட்டு வருகிறது. இது பொதுமக்களோட பார்வைக்காக இங்கு வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த மூன்று விண்கற்களில் ஒன்று மட்டும் முப்பது டன்க்கு மேல் எடை இருப்பதாக சொல்லப்படுகிறது. தற்போது வரை பூமியில் விழுந்த விண்கற்களையே அதிக எடை கொண்ட விண்கல் இதுதான் என்று கூறப்படுகிறது.